வணக்கம். நவகிரகங்கள் சீரீஸில் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் கேது. நவகிரகங்கள்லேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் அப்படின்னா கேது தான். விம்சோத்ரி தசை தசைகள்னு சொல்கிறோம் இல்லையா, நூற்றி இருபது ஆண்டுகள் நடக்கக்கூடிய அந்த விம்சோத்ரி தசாபுத்திகள் விளக்கத்தில் முதல் முதல் தசை யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கேதுவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முதல் நட்சத்திரம் வந்து கேதுவனுடைய நட்சத்திரம் தான். கேதுவை ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து எதையுமே சுருக்கக்கூடியவர், பெரும்பாலும் ஆன்மீக நாட்டத்தை அதிகளவு கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பற்றற்ற நிலையை கொடுக்கக்கூடியவர், சன்னியாசி ஆகணும், துறவரம் போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். சன்னியாசிகள்லாம் அவங்களுக்கு என்னென்ன இருக்கும், இந்த உலகமே ஒரு பொய், இது எல்லாமே ஒரு மாயை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அதை கொடுக்கக்கூடியவர் வந்து கேது தான். இவர் ரொம்ப எளிமையானவர், ஆடம்பரத்தை வந்து விரும்பாதவர், ஆடம்பரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த கேது தசை நடக்கும்போது மேரேஜஸே அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க இல்லற வாழ்க்கையே துறக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர் இவருன்றதுனால பெரும்பாலும் இந்த கேது தசைகளில் மேரேஜஸ் பண்ண மாட்டாங்க. பட் அதுக்கும் நிறைய விதி விலக்குகள் இருக்குது, அதை பற்றி நம்ம லேட்டர் பார்க்கலாம். பட் இன் ஜென்ரல் கேது வந்து ஒரு ஞான மார்க்கத்துக்கு வழிவகுக்கக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே வந்து ஒரு விரக்தி மனப்பான்மையும் ஒரு ஏகாந்தத்தை விரும்பக்கூடியவராகவும் வந்து ஒரு மனநிலைமையை கொடுக்கக்கூடியவர் கேது தான். ராகு கொடுக்கக்கூடிய அடியெல்லாம் வந்து வெளிப்படையாக தெரியும். ஆனால் இந்த கேதுனால ஏற்படக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து வெளியே பார்த்தா யாருக்கும் தெரியாது. ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மன இறுக்கம், அல்லது உடல் அளவில் ஏதாவது தொந்தரவுகளை கொடுக்கறது, அது வெளியில் தெரியாத அளவுக்கான தொந்தரவுகளை கொடுக்கறது, இதெல்லாம் இந்த கேதுவனுடைய வேலை தான். அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஃபஸ்ட்டு நட்சத்திரம் கேதுவுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் எப்படி வலிமையான கிரகம்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி நட்சத்திர வரிசையிலையும் அவருக்கு தான் முதல் நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க, அஸ்வினி. அதே போல் விம்சோத்ரி தசைகளில் முதல் தசையாக குறிப்பிடுறது வந்து கேதுவனுடைய தசை தான். மறைமுகமான விஷயங்களை வந்து ஆன்மீக வழியில் தேட வைக்கக்கூடிய கிரகம் கேது. இப்போது ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து மாந்திரிகம், தாந்திரிகம் அந்த மாதிரி பிளாக் மேஜிக் வழிகளில் போயிடுவார். பட் கேது வந்து இந்த ஆன்மீக வழியிலேயே வந்து போயிட்டு இறப்புக்கு அப்புறம் என்ன நான் கண்டுபிடிக்கிறேன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடியவர் கேது. எதிலிருந்துமே வந்து ஒரு பற்றற்ற, அதாவது ஒரு டிட்டாச்சிங் மென்டாலிட்டியை கொடுக்கக்கூடியவர். இப்போது ஒரு இல் எல்லாருமே வந்து சன்னியாசமாக போயிடுறது இல்லை, இல்லை சன்னியாசி ஆகிடுறது இல்லை, துறவரம் மேற்கொண்டுறது இல்லை. அப்போது அப்படி இல்லாமல் சாதாரண இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கேதோட எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் உறவுகள் கிட்ட இருந்து தள்ளி இருக்கலாம் அப்படின்ற மனப்பான்மையை கொடுக்கறது, அல்லது ஒரு வேலைக்காகவோ ஒரு படிப்புக்காகவோ வந்து குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை தந்து விடுறது. அதே மாதிரி சும்மாவே ஒரு தனிமையில் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்குன்னு ஒரு மீ டைம் வேணும், எனக்குன்னு ஒரு ப்ரைவேட் டைம் நான் எடுத்துப்பேன், டெய்லி கொஞ்ச நேரமாவது எனக்குன்னு ஒரு ப்ரைவேட் டைம் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தனிமையை விரும்பக்கூடியவர்கள், ஏகாந்தத்தை விரும்பக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. அதேமாதிரி கேது வந்து ஒரு மன உளைச்சலை கொடுப்பாரு. சரியான பொசிஷனிங்கில் இல்லை அப்படின்னா மன உளைச்சலை கொடுப்பாரு, அலைச்சலை கொடுப்பாரு, உடம்பு சோர்வு அதன் மூலமாக கொடுப்பாரு. இந்த கேது லக்னத்தில் இருக்கக்கூடியவங்க அல்லது கேது ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து சாதாரண ஒரு விஷயத்தை பார்த்தா கூட ஏதோ வந்து முறைச்சி பார்க்குறது மாதிரியான தோற்றத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பாரு. அதன் மூலமாக அடுத்தவர்களுடைய வெறுப்பை சம்பாதிக்க வைப்பார். அல்லது டிஸ்டன்சிங், ஓ இவர் ஏதோ அப்செட்டாக இருக்கார் போல் அப்படின்னு மற்றவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான துண்டித்தல் வேலைகளை செய்யக்கூடியவராக இருப்பார். மருத்துவ செலவுகளை சில நேரங்களில் கொடுப்பாரு. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வச்சு அதன் மூலமாக வந்து ஒரு மன இறுக்கத்தையோ வருத்தத்தையோ கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பெரிய அளவிற்கு எதுவும் இல்லாமல் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு அந்த மாதிரி ஒரு சில, அதாவது அந்த பொசிஷனிங் சரியில்லை, கேது கேது வந்து கொஞ்சம் தீதுபட்டு இருந்தார் அப்படின்னா மட்டும் இந்த மாதிரியான அட்வர்ஸான எஃபெக்ட்ஸை வந்து கொடுப்பாரு. ரொம்ப ரேராக இப்போ நூற்றுக்கு ஒன்று ரெண்டு ஜாதகங்களில் வந்து வழி மாறி போயிடக்கூடிய, வழி மாறினா வந்து இந்த சுகபோகங்களுக்கு அடிமையாகக்கூடிய மென்டாலிட்டி வந்து பெரும்பாலும் அது ரா கேதுவோட டிபார்ட்மெண்ட் கிடையாது, ராகுவோட டிபார்ட்மெண்ட் தான். பட் ரொம்ப ரேர் இன் கேஸ் இது போன்ற தேவையில்லாத முகம் சுளிக்கிற மாதிரியான பழக்கங்களுக்கு ஆட்படுத்துவார். வைராக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து கேது தான். அப்போ கேது எப்போ நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்கணும். அப்படி கேட்கும்போது குருவோடு இணைந்த கேது வந்து கேள யோகத்தில் வருவார். கேள யோகம்ன்றது வந்து கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. பொன், ரத்தினம், ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய யோகம் வந்து கேது வந்து குருவோட தொடர்பில் இருக்கும் பொழுது அது ஏற்படும். அதே போல் ஒரு மனிதன் வந்து வழி மாறி போயிடாமல் ஒரு வேளை ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தாலும் அதிலிருந்து திருந்தி மீண்டு வந்து ஒரு நல்ல ஒரு டிசிப்ளினான லைஃப்பை மேற்கொள்கிறதுக்கு கேது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். கேதுவுக்கு சூரிய சந்திரர்களை சுத்தமாக பிடிக்காது. முக்கியமாக சந்திரனை பிடிக்கவே பிடிக்காது, ஜென்ம விரோதியாக கருதுவார். அதே மாதிரி தன்னோட சேரக்கூடிய எந்த கிரகத்தையும் ரொம்ப க்ளோஸராக போகும்பொழுது கிரகணப்படுத்தி அந்த கிரகத்தினுடைய இயல்புகளை வந்து பாதிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பாரு. அதே மாதிரி இது நிழல் கிரகம் அல்லது ஷேடோ பிளானட்டுன்னு சொல்கிறோம். இது உருவமே இல்லாத ஒரு பருப்பொருள்னு சொல்கிறோம்.
அண்டு பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையும் நிலவினுடைய சுற்றுவட்ட பாதையும் சந்திக்கக்கூடிய புள்ளிகள் தான் ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் சவுத் நோடு, அந்த ரெண்டு புள்ளிலையும் சவுத்தில் இருக்க புள்ளி வந்து கேது அப்படின்னு சொல்கிறாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை குறிக்கக்கூடியதும் கேது தான். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள், அந்நிய மனிதர்களை குறிக்கக்கூடியவரும் கேது தான். கேது வந்து தடைகளையும் தாமதத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவருக்கு வீடு கொடுத்தவர் வந்து ஆட்சி, உச்சம் போன்ற வலுவில் இருக்கும் பொழுது நல்லதை செய்வார். அதே போல் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு கூட சேரும்போது கோடீஸ்வர யோகத்தை தருவார். சுக்கிரனோடு இணைந்திருக்கும் பொழுதும் அதற்கான நன்மைகளை பிரத்யேகமாக செய்யக்கூடியவர். அதே போல் ஒரு ஜாதகத்தில் கேது உச்சஸ்தானம் என்று குறிப்பிடப்படக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல அமரும் பொழுது பிறவியற்ற நிலைமையை கொடுப்பார். அதாவது உண்மையை சொல்லணுன்னா மக்கள் எல்லாருமே அதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்காங்க. கடவுளை வந்து வணங்குறாங்க, துதி பாடுறாங்க கடவுளுக்கு. அந்த ஒரு மறுஜென்மம் இல்லாத நிலையை கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து கேதுவுக்கு இருக்குது. ஒரு அடமெண்ட் மென்டாலிட்டியை வந்து கொடுக்கக்கூடியவர் கேது தான். தான் செய் தான் செய்கிறது தான் செய்வேன் அப்படின்ட்டு ஒரு பிடிவாதமான மனநிலைமை. கேதுவுடைய நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது மகம், மூலம், அஸ்வினி. கடவுள் வழிபாடுன்னு எடுத்துக்கும் பொழுது மனித முகம் இல்லாத தெய்வங்களை வழிபடலாம். அது வந்து விநாயகராக இருக்கலாம். மெயினாக நீங்கள் ஞானக்காரகன் விநாயகரை சொல்கிறோம், விநாயகரையே வந்து வழிபடலாம். அதே போல் ஆஞ்சநேயரை வழிபடலாம். பெண் தெய்வங்களில் வந்து வாராகி அம்மனை வழிபடலாம். இதன் மூலமாக வந்து நீங்கள் கேதுவின் தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். கேதுவும் நல்லதுகளையும் செய்வார். அவர் இரு இருக்கக்கூடிய இடத்தையும் அவரை அணுகக்கூடிய கிரகங்களையும் பொறுத்து அவரும் அபரிவிதமான நன்மைகளை செய்யவும் ஒரு ஜாதகத்தில் கடமைப்படுவார். முக்கியமாக ஒரு மனிதனுக்கு ஒழுக்கத்தையும் நன்னெறியும் கொடுக்கக்கூடியவர் வந்து கேது தான். அறிவுன்றது வந்து வெளியிலேருந்து உள்ளே வரக்கூடியது. அதாவது நம்ம படித்தோ பார்த்தோ கேட்டோ தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை கிரகிச்சுப்போம், அதை நம்ம வந்து பயன்பாட்டுக்கு வச்சுப்போம். பட் ஞானன்றது வந்து உள்ளேருந்து வெளியில் வரணும். நமக்குள்ளே உள்ளூர் அது தோன்றி அதன்படி நம்ம நடப்போம். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து கிரகங்களில் கேதுவுக்கு தான் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். And please subscribe to my channel Astrology the Science of Light. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.